M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income. Life time free stay at resort. முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
Saattai பார்வையாளர்களுக்கு வணக்கம். மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்னைக்கு பட்ஜெட் தாக்கல் வந்து வெளியிட்டிருக்காங்க. வெளியிட்டது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட எண்பத்தைந்து நிமிடங்கள் வந்து அவங்க பேசியிருக்காங்க. இதுக்கு முந்தைய நிதி அமைச்சர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் வரைக்கும் அவங்க பேசுவாங்க. எந்தெந்த மாநிலங்கள் எவ்வளோ வந்து பாதிப்புக்கு உள்ளாயிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நிதியை அவங்க ஒதுக்குவாங்க. இதே நிர்மலா சீதாராமன் போன முறை இவங்க வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது என்ன பண்ணாங்கன்னா, முதல்ல வந்து திருக்குறளை ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் தான் அவங்க பட்ஜெட் தாக்கலே தொடங்குனாங்க. இந்த முறை அவங்க திருக்குறளே வந்து அவங்க பேசவே கிடையாது. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு ஒரு ரூபா கூட அவங்க நிதியே ஒதுக்கல. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம எங்க நம்ம திருக்குறளை பேசினா இது எங்க விமர்சிக்கப்படுமோ அப்படின்றதுனால கூட அவங்க பேசாம கூட இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பல்வேறு மாநிலங்களுக்கு அவங்க வந்து கிட்டத்தட்ட பதினோராயிரம் கோடி வரைக்கும் அவங்க நிதியை வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா பீகார், யூபி, சிக்கி, உத்தரகாண்ட் இந்த மாதிரி மாநிலங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடியிலேருந்து பதினோராயிரம் கோடி வரைக்கும் ஒதுக்கியிருக்காங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா போன முறை வெள்ளம் வந்து எவ்வளோ வந்து உயிர் சேதங்கள் ஏற்பட்டுச்சு, எத்தனையோ வாகனங்கள் அந்த மழை வெள்ளத்தில் அடிச்சிட்டு போணுச்சு, எவ்வளவோ வீடுகள் வந்து அதனால பாதிக்கப்பட்டுச்சு. அப்படி இருந்து மக்கள் வந்து கடுமையான ஒரு பாதிப்புக்கு உட்படுத்தப்பட்டாங்க. அந்த பாதிப்புக்கு அப்பவும் கூட நீங்க நிதி வழங்கல, இந்த டைமும் நீங்க நிதி வழங்கல. அது மட்டும் இல்லாம குறிப்பா பார்த்தீங்கன்னா பாஜக எங்கெங்கெல்லாம் கூட்டணி வச்சிருக்கோ அங்கங்கெல்லாம் நிதி வந்து அதிகமாக வழங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட பதிமூணு கட்சிகளோட தயவுல தான் இன்னைக்கு பாஜக ஆட்சியில் அமர்ந்திருக்கு. அப்படி இருக்க சூழ்நிலையில பாத்தீங்கன்னா அவங்களோட கால் ஊன்றாத இடம்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடும் கேரளாவும் மட்டும்தான். இந்த ரெண்டு மாநிலத்துக்குமே ஒரு ரூபா கூட அவங்க பட்ஜெட்னால தாக்கல் பண்ணல, நிதியும் ஒதுக்கலைங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு இங்க வந்து வாக்குகள் ரொம்ப குறைவா விழுது. இங்க வந்து அவங்களால ஒரு பெரிய அளவு ஒரு எழுச்சி பெற முடியல, மக்கள் வந்து அவங்க நிராகரிக்கிறாங்க. அந்த காரணத்தினால கூட இவங்க பட்ஜெட் தாக்கல்ல மாநில அரசுக்கு, அதாவது தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் நிதி வழங்கல அப்படின்னு கூட ஒரு தரவுல பேசப்படுது. மற்ற மாநிலத்திலாம் வெள்ளம் வந்து ஏற்பட்டுடுச்சு, அதனால வந்து நாங்க அந்த பதினோராயிரம் கோடி வந்து வழங்கணும்னு சொல்றீங்க. இதே வந்து தமிழ்நாட்டுல வெள்ளம் ஏற்படலையா? போன ஆண்டுல பாத்தீங்கன்னா எவ்வளவு வந்து பாதிப்புக்கு ஏற்படுத்தப்பட்டாங்க அந்த மக்கள்லாம், அப்பயே நீங்க நிதி வழங்கவும் இல்லை. இந்த காலகட்டத்தில் சரி நீங்க வழங்குவேன்னு சொல்லிட்டு மாநில அரசு வந்து அதை எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில இந்த முறை நீங்க மாநில அரசை கைவிட்டுட்டீங்க. கிட்டத்தட்ட வந்து நகைக்கெல்லாம் என்ன பண்ணிருக்கீங்கன்னா பன்னெண்டு சதவீதத்துல இருந்த ஜிஎஸ்டியை இன்னைக்கு ஆறு சதவீதமா கம்மி பண்ணிருக்கீங்க. நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னா, ஒரு அடித்தட்டு மக்கள் நகை வாங்குறானா? கிடையாது. என்ன பண்றாங்கன்னா உயர்ந்தவங்க, அதாவது பணம் வந்து செல்வாக்கு உள்ளவங்க, ஒரு அதிகப்படியான வருமானம் சம்பாதிக்கிறவங்க தான் என்ன பண்றாங்க, நகை வாங்குறாங்க. அதுல நீங்க கம்மி பண்றத அத்தியாவசிய பொருட்கள் பால், இந்த தயிர், மோர், நெய், காய்கறிகள், டீ, பன்னு, பிஸ்கட்ன்ற இது போல பொருட்கள்லாம் விலைவாசிகள் நீங்க அதிகப்படுத்துறீங்க. அந்த அதிகப்படுத்தின பொருட்களோட விலைவாசி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஐந்து சதவீதம் வந்து அதிகமாக விற்கிறீங்க. அப்படி இருக்க பட்சத்தில் அதெல்லாம் நீங்க கம்மியாக்குனீங்கன்னா பொதுமக்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்க அன்றாட வாழ்க்கையில அதெல்லாம் அவங்க வாங்கி சாப்பிட்றது கொஞ்சம் எளிமையா இருக்கும். அவங்க வருமானத்தை தாண்டி அதுக்கு செலவு அதிகமாகுது. கிட்டத்தட்ட மண்ணெண்ணெய், இந்த மாதிரி எரிபொருள், பெட்ரோல் எடுத்துங்க, இன்னைக்கெல்லாம் அத்தியாவசிய பொருட்கள் ஆயிடுச்சு. இதெல்லாம் இதெல்லாம் இல்லாம ஒரு இடத்துக்கு நம்ம நகர்ந்து போக முடியாது, எல்லா இடத்துக்கும் நம்ம நடந்து போக முடியாதுன்றதுனால தான் இருசக்கர வாகனங்களை நம்ம பயன்படுத்துறோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில ஒரு பெட்ரோலோட விலை வந்து பாத்தீங்கன்னா வெறும் நாற்பத்தி நாலு ரூபா அடிப்படையா அவ்வளவுதான் வைக்கலாம். ஆனா நீங்க இன்னைக்கு நூத்தி நாலு ரூபா வரைக்கும் நீங்க வச்சு வியாபாரம் பண்றீங்க. அந்த நீங்க கம்மி பண்ணீங்கன்னா இதனால எண்ணற்ற மக்கள் வந்து பயனடைவாங்களா? இது போன்ற விஷயத்தெல்லாம் ஒதுக்காம நகைக்கு ஒதுக்கணும்னு என்னங்க அவசியம் இருக்கு? இன்னைக்கு வெளியான பட்ஜெட்ல எத்தனை லட்சத்துக்கு மேல சம்பாரிச்சா அவங்க எத்தனை விழுக்காடு வரி செலுத்துன்னு சொல்லி அவங்க அறிவிச்சிருக்காங்க. அதை நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். மூணு லட்சம் வரைக்கும் சம்பாரிச்சா அவங்க எந்த ஒரு வரியும் செலுத்த தேவை கிடையாது. மூணு லட்சத்துல இருந்து ஏழு லட்சம் வரைக்கும் சம்பாரிச்சா ஐந்து விழுக்காடு அவங்க வரி செலுத்தணும். ஏழு லட்சத்துல இருந்து பத்து லட்சம் வரைக்கும் சம்பாரிச்சா பத்து சதவீதம் வரி செலுத்தணும். பத்து லட்சத்துல இருந்து பன்னெண்டு லட்சம் வரைக்கும் சம்பாரிச்சாங்கன்னா பதினஞ்சு விழுக்காடு வந்து வரி செலுத்தணும். பன்னெண்டு லட்சத்துல இருந்து பதினஞ்சு லட்சம் வரைக்கும் சம்பாரிச்சாங்கன்னா இருபது விழுக்காடு வரி செலுத்தணும். பதினஞ்சு லட்சத்துக்கு மேல சம்பாரிச்சாங்கன்னா முப்பது விழுக்காடு வரி செலுத்தணும்னு சொல்லி அவங்க அறிவிச்சிருக்காங்க. இப்போ இதனால என்ன ஆகும்னு சொன்னீங்கன்னா, இப்போ ஒரு ஒரு துணி நெய்வாளி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து துணி நெஞ்சு தான் அவங்க வந்து பிழைச்சிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா, ஒரு துணியை வந்து ஒரு இடத்துல அவங்க வாங்குறாங்கன்னா அங்கே ஜிஎஸ்டி அதிகப்படுத்தணும். அதை வாங்கி இவங்க தயாரித்து அதை வெளிப்படுத்தி விற்கிறாங்கன்னா அங்கேயும் ஜிஎஸ்டி இவங்க கட்டணும். இப்படி இருக்க சூழ்நிலையில என்ன ஆகும்னா அந்த பொருளோட விலைங்கிறது அதிகமாகும். அதை வாங்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சாமானிய மக்கள்கள். அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாதிப்பு என்ன ஆகும்னா இந்த சாமானிய மக்கள்கிட்ட போய் அது திணிக்கப்படும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில அவங்க வருமானத்தையும் தாண்டி அவங்க அதிகப்படியான காசு கொடுத்து அதை வாங்குற நிலைமைக்கு தள்ளப்பட்டுடும். இது நீங்க வந்து எதுக்கு சொல்றீங்கன்னா கருப்பு பணத்தெல்லாம் இது தடை செய்யும், இந்த மாதிரி ஜிஎஸ்டி செலுத்தினா கருப்பு பணத்தெல்லாம் நம்ம அதிகப்படியாகிறத தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்றீங்க. இதனால ஆனா எண்ணற்ற மக்கள்கள் வந்து அவங்களும் வந்து இதுக்கு உள்ளாகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம தெரிவிக்கிறோம். தமிழ்நாட்டுல எது எதுலலாம் வந்து நிதி தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டியல் இல்லை. நீங்க குறிப்பா பாத்தீங்கன்னா கல்வி, மருத்துவம், இந்த மாதிரி எண்ணற்ற பிரச்சனைகள்லாம் தமிழ்நாட்டில் நிலவிட்டு இருக்குது. ரயில்வே துறையில அதே மாதிரி பாத்தீங்கன்னா மெட்ரோ, இதுலலாம் பாத்தீங்கன்னா அதிகப்படியான வருமானம் தேவைப்படுது. மத்திய அரசு என்ன பண்ணுதுன்னா மாநில அரசுக்கு கொடுக்குற இடத்துல இருக்கு, மாநில அரசும் அதை வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்க சூழ்நிலை நீங்க என்ன பண்றீங்கன்னா எந்த ஒரு நிதி இதுக்காக நீங்க ஒதுக்கப்படல. மற்ற மாநிலத்துக்கெல்லாம் நீங்க தேவையில்லாததுல எதுக்கு நிதி ஒதுக்கும் போது தமிழ்நாட்டுல கேரளாவிலலாம் இந்த மாதிரி முக்கியத்துவமான துறைகளுக்கு ஏன் நீங்க நிதி கொடுத்து உதவி பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. தமிழ்நாட்டுல குறிப்பா பாத்தீங்கன்னா சிறு குறு வியாபாரிகள் அதிகமா இருக்காங்க. அதே பட்சத்துல அதிகமா படிச்ச இளைஞர்கள் இங்க அதிகமாவே இருக்காங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில இவங்கெல்லாம் விவசாயத்தை நம்பி தான் இருக்காங்க. எதுக்காக நீங்க விவசாயத்தை மேம்படுத்த ஒரு நிதியை வந்து கொடுத்து நீங்க உதவி பண்ண மாட்டீங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. நீங்க மற்ற மாநிலத்தெல்லாம் கொடுக்குறீங்க, பீகார், ஆந்திரா போன்ற மாநிலத்தெல்லாம் கொடுக்குறீங்க, அங்க நீங்க கூட்டணி வச்சிருக்கீங்க. எங்க நீங்க அதை கொடுக்க மறுத்தா கூட்டணி கட்சிகள்லாம் அந்த கூட்டணியை வந்து தவற விட்டு எதிர்கட்சி பக்கம் போயிருவாங்களோ அப்படின்னு ஒரு அச்சத்திலையும் பயத்திலையும் நீங்க என்ன பண்றீங்கன்னா அங்கங்கெல்லாம் வந்து நீங்க அள்ளி கொடுக்குறீங்க.
தமிழ்நாட்டுக்கு கொஞ்சமாச்சும் கிள்ளி கொடுத்துருக்கலாமேன்னு சொல்லிட்டு இங்க உள்ள மக்கள் வந்து கொதித்து எழுறாங்க, ரொம்ப கோபமும் படுறாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில தமிழ்நாட்டில் குறிப்பா எந்த துறைக்கு எவ்வளவு நிதி தேவைப்படுதுன்னு நீங்க கண்டறிஞ்சு கொஞ்சமாச்சும் நிதி வழங்கியிருக்கணும்ல, அதுதானே ஒரு மனிதாபிமானம். நீங்க எல்லா மாநிலத்துக்கும் நீங்க கொடுத்துட்டு தமிழ்நாட்டுக்கு கொடுக்கவே இல்லை, கேரளாவுக்கு கொடுக்கவே இல்லை, இது எந்த வகையில நியாயம்? இங்க உள்ள மக்கள் உங்களை நிராகரிச்சாலும் சரி, எல்லாருக்குமான அரசியல் தானே நீங்க முன் வைக்கிறீங்க. நீங்க எல்லாருக்குமான ஒரு ஒரு இருபத்தி ஒன்பது மாநிலத்தை ஒருங்கிணைச்சு எல்லாருக்குமான அரசை தான் நீங்க செயல்படணும். ஒரு மாநிலத்துக்கு மட்டும் கொடுத்துட்டு இன்னொரு மாநிலத்துக்கு கொடுக்கலன்னா இது எந்த வகையில நியாயமா இருக்கும்? அப்படி கொடுக்காத மாநிலத்துக்கு பெருசா எதுவும் பாதிப்பு இல்லை, அந்த மாநிலம் ஓரளவு நல்லா தான் இருக்குது, மற்ற மாநிலங்கள்லாம் பாதிப்பு அதிகமா இருந்தா இங்க கொஞ்சம் சேர்த்து கொடுத்துட்டு இங்க கொஞ்சம் குறைச்சு கூட கொடுக்கலாம். ஆனா இங்க பாதிப்பு அதிகமா இருக்குல்ல, அப்படி இருக்கிற சூழ்நிலையில நீங்க அதை நீங்க கொடுத்துருக்கணும்ல, அதை ஏன் தவற விட்டீங்க? குறிப்பா பாத்தீங்கன்னா பெட்ரோலோட விலை பாத்தீங்கன்னா வெறும் நாற்பத்தி நாலு ரூபா தான் இருக்கணும். ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா மத்திய அரசு முப்பத்தஞ்சு விழுக்காடு வரி போடுறீங்க, மாநில அரசு என்ன பண்றீங்கன்னா இருபத்தி ரெண்டு விழுக்காடு வரி போடுறீங்க. ஆக மொத்தத்துல நூத்தி நாலு ரூபா ஒரு பெட்ரோலோட விலை வந்து விற்கிது, ஒரு லிட்டரோட விலை. இப்போ ஒரு என்ன பண்ண, ஒரு சாமானிய மக்கள் ஒரு இடத்துக்கு போகணும்னா அவன் எப்படி போற மாதிரி இருக்குன்னா இருசக்கர வாகனம் தான் போற மாதிரி இருக்கு. நீங்க இந்த மாதிரி நூத்தி நாலு ரூபா வைக்கிறதுனால இருசக்கர வாகனத்தை அதிகப்படியா பயன்படுத்த முடியாம போகுது. இதனால மக்கள் வந்து எண்ணற்ற ஒரு பிரச்சனைக்கு வந்து ஆளாகிறாங்க. இந்த விலையெல்லாம் நீங்க கொஞ்சம் கம்மி பண்ணலாம்னா அதை பண்ண மாட்டேங்கிறீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தைங்க, சின்ன குழந்தைக்கு என்ன தேவைன்னா மெயின் வந்து பால் தான். அந்த பாலோட விலையை பார்த்தீங்கன்னா நீங்க ஐந்து விழுக்காடை வந்து சதவீதம் வந்து வரி போட்டிருக்கீங்க. பாலுக்கு பார்த்தீங்கன்னா பால், தயிர், நெய், பிஸ்கட்டு, மண்ணெண்ணெய், எண்ணெய், இந்த மாதிரி வந்து எண்ணற்ற பொருட்களுக்கெல்லாம் நீங்கள் ஐந்து விழுக்காடு வரி போட்டுறதுனால என்ன ஆகும்னா அதுலேயும் குறிப்பாக காய்கறி, மசாலா, இதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஐந்து விழுக்காடு வரி போட்டிருக்கீங்க. இதனால என்ன ஆகும்னா ஒரு ஒரு சாமானிய மக்கள் அவங்க ஒரு சமைக்கிறதுக்கோ இல்லை ஒரு குழந்தைக்கு பால் வாங்குறதுக்கோ அவங்களால காசு இல்லாமல் போகுது. இப்போ ஒருத்தர் சாப்பிடணும்னு வச்சிங்களா, அவங்ககிட்ட காசே இல்லை, பத்து ரூபாய்க்கு ஒரு தயிர் பாக்கெட் வாங்கி அதை அவன் ஊற்றி சாப்பிட்ருவான். நீங்க இப்ப என்ன பண்றீங்கன்னா அந்த பத்து ரூபா பால் பாக்கெட்டை பன்னெண்டு ரூபாயா மாத்துறீங்க. ஏன் இது மாதிரி அத்தியாவசிய பொருட்களை நீங்க அதிகப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? எண்ணற்ற பொருட்கள், அதாவது விலை விலை உயர்ந்து பணக்காரர்கள் ஆடம்பரமா உள்ளவங்க அவங்க வாங்கக்கூடிய பொருட்கள்ல விலையை நீங்க அதிகமாக்கினா பரவாயில்ல, சாமானிய மக்கள், நடுத்தர மக்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் விலையை அதிகமாக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இன்னைக்கு வெளிவந்த இந்த பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா பத்துல இருந்து பன்னெண்டு சதவீதமா அந்த வரி வந்து அதிகரிச்சிருக்கீங்க. இதனால என்ன ஆகும்னா அத்தியாவசிய ப பொருட்களை பயன்படுத்துகிற மக்கள் அவங்களோட வாழ்வாதாரம் இதுல வந்து ரொம்ப வந்து இதுல பின்தங்கும். குறிப்பா பாத்தீங்கன்னா அவங்க அன்றாட தேவைக்கு வாங்கக்கூடிய பொருட்களோட விலைவாசிகள் அதிகமாகும். அவங்களோட சம்பள ஊதியம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாருக்குமே ஒரு முந்நூறு ரூபாய் நானூறு ரூபாய் அந்த மாதிரி ஒரு இதுல தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களோட வருமானமே அவ்வளவுதான், அதை வச்சுதான் அவங்க வாழ்க்கையை நடத்த முடியும். அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை இருக்கிற மக்களை நீங்க இந்த மாதிரி ஜிஎஸ்டி அதிகரிக்கிறதுனால அவங்க ஒவ்வொரு பொருளையுமே விலை கொடுத்து வாங்க முடியல அவங்களால. ஏன்னா வருமானத்துக்கு மீறின செலவாகுது அவங்களுக்கு. இதனால என்ன ஆகுதுன்னா அவங்க கடன் வாங்குற சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. கடன் வாங்கி அதை திருப்ப கட்ட முடியாம இப்ப எத்தனையோ உயிர்கள் அதனாலையும் போகுது. இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு மக்களை எடுத்து போக வேண்டிய அவசியம் என்னங்க இருக்குது? அத்தியாவசிய பொருட்கள் விலையை கம்மியாக்கிட்டு ஆடம்பர பொருட்களை விலையை அதிகமாக்கணும் கூட பரவாயில்ல. ஏன்னா ஆடம்பர பொருட்களை வந்து அதை எல்லாருமே வந்து அதை வாங்க மாட்டாங்க. பண செல்வாக்கு உள்ளவங்க, அதிகப்படியான வருமானம் வரவங்க தான் அதை வாங்குவாங்க. அப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில அத்தியாவசிய பொருட்கள் விலையை நீங்க அதிகமாக்குறீங்க, ஆடம்பர ஒரு உள்ள பொருட்கள் விலையை நீங்க அதிகமாக்குறீங்க. இப்படி செஞ்சா இது எந்த வகையில நியாயமா இருக்கும்? இந்த பட்ஜெட் அறிவிப்பு குறித்து தமிழ்நாட்டில் இருக்க முக்கிய பெரும் கட்சி தலைவர்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதுல முதலாவதா பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பட்ஜெட் அறிவிப்பு வந்து ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கானதா இல்ல பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த மாநிலக்கானதான்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா அதிமுகவோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பட்ஜெட் அறிவிப்பு வந்து பாஜக எங்கெங்கெல்லாம் கூட்டணியில் இருக்குதோ அந்த கட்சிகளை அந்த மாநிலத்தையும் இது வந்து திருப்திப்படுத்துற மாதிரி இருக்குது, தமிழ்நாட்டுக்கு இது எந்த ஒரு இதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாமகவோட நிறுவன தலைவர் ராமதாஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டு வந்து அவங்க பட்ஜெட் நிதி வந்து அறிவிக்காது ரொம்ப வருத்தத்தை தெரிவிக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. மதிப்புக்குரிய ஐயா ஸ்டாலின் முதல்வர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பட்ஜெட் அறிவிப்பு வந்து மைனாரிட்டியில இருந்த பாஜகவை மெஜாரிட்டி ஆகின கட்சிகளுக்கு தான் மட்டும்தான் தவிர தமிழ்நாட்டுக்கு கிடையாது. தமிழ்நாட்டில் எவ்வளோ எவ்வளோ நிதி தேவைப்படுது, இது குறிப்பாக ரயில் துறைக்கு, மெட்ரோவுக்கு, இதுக்கெல்லாம் நிதி தேவைப்படுதுன்னு சொல்லி நாங்கள் அறிவிச்சிட்டோங்க, ஆனாலும் அவங்க எந்த ஒரு நிதியுமே வழங்கல அப்படின்னு சொல்லி அவர் அறிக்கை கொடுத்திருக்காரு. இந்த தலைவர்கள்லாம் சொன்ன மாதிரியே பாஜக வந்து முழுக்க முழுக்க அவங்க ஆட்சி அதிகாரத்தை அமர்த்துறதுக்கு கூட்டணியா இருந்தது பார்த்தீங்களா அந்த பதிமூணு கட்சிகள், அந்த கட்சிகள் இருக்கக்கூடிய மாநிலங்கள் மட்டும்தான் இந்த பட்ஜெட் வந்து அறிவிச்சிருக்கு. தமிழ்நாட்டுக்கு இது அறிவிக்காது மிகப்பெரிய வருத்தமும் ஒரு கண்டனமும் இருந்திருக்குங்க. இந்த மெட்ரோ திட்டத்திலிருந்து பாத்தீங்கன்னா மாநில அரசுலேருந்து மத்திய அரசுக்கு முப்பது சதவீதம் வரைக்கும் வருமானம் போகுது. அப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில தமிழ்நாடு அரசு வந்து மெட்ரோ வந்து இரண்டாம் கட்டமா இவங்க பணியை தொடர இருக்காங்க. இதுக்கு ஏன் மாநில அரசு எந்த ஒரு நிதியுமே வழங்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுந்துட்டு இருக்கு. இப்போ வழங்கிய அந்த பட்ஜெட் தாக்கல்லையுமே எந்த ஒரு நிதியுமே நீங்க கொடுக்கவும் கிடையாது தமிழ்நாடு அரசுக்கு. பட்ஜெட்லயும் நீங்க நிதி கொடுக்க மாட்டீங்க, மெட்ரோலையும் நிதி கொடுக்க மாட்டீங்க. ஆக மொத்தம் நீங்க தமிழ்நாட்டுக்கு வெறும் அல்வா மட்டும் தான் கொடுப்பீங்க.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.